சுட்டுட்டான் சுட்டுட்டான் சுட்டுட்டான். கனவா? யாரையுமே காணும். விடிஞ்சிருச்சா? ஆஹா, காலை கனவு பலிக்கும்னு சொல்லுவாங்களே ஐயா. காரியம் முடிகிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சாவது ஏதாவது பண்ணலாம். எல்லா கருமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கண்ணுக்கு தெரியுது. எச்சி கஞ்சி குடிக்க வச்சிருவாளோ? நீ ஏன் அப்படி நினைக்கிற? நம்பிக்கையை மட்டும் இழக்க கூடாதா அம்மா. ஆஹா, வாந்தியே எடுக்கிறாளா? உச்சா.
கண்டதெல்லாம் தின்னுட்டு எப்படி வாந்தி எடுக்கிறா பாரு.
பாத்து லில்லி, குடல் வெளில வந்துட போகுது.
கண்ட கண்ட பழத்தெல்லாம் சாப்பிட வேணும்னு சொன்னா கேக்குறியா? முதல்ல டேப்லெட் எடுத்து போடுறீ.
கனவு வந்து 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள வாந்தி எடுக்கிற.
என்னங்க சார்?
இது வேறயா?
தேங்க்ஸ்மா.
சூப்பர்ரா. ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு காலையில காஃபி குடுக்கறது மாதிரியே குடுக்குறா பாரு. ஏன் வைஷு, நீ வாந்தி எடுக்கல?
எனக்கெல்லாம் வாந்தி வராது.
அதெல்லாம் நம்ம கையில இல்லம்மா.
சும்மா வளராத.
கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டவ 5 நிமிஷத்துல வாந்தி எடுக்கிறா. அதிகமா ஆட்டம் போட்டவ அந்த இடத்துல வாந்தி எடுத்திருப்பாளோ? ஏன் சார், எப்படி சார் ஒரே நேரத்துல 2 பேரையும் மெயின்டைன் பண்றீங்க?
ம் ம்
அவன் அவனால ஒன்ன சமாளிக்கவே கஷ்டப்படுறான்.
ஏண்டா மறுபடியும் கனவா?
ஆமா சார், படுத்துறீங்க.
லூசாடா நீ? பின்னாடி நடக்கிறது தான் முன்னாடி தெரியும், தெரியும்ல?
என்னது மறுபடியுமா?
ஆமா.
அதான் எல்லாமே முடிஞ்சு போச்சே, ரிசல்ட்டும் போட்டாச்சே. ஒரு சின்ன சந்தேகம்.
பொத்து. ஏன் சார் நீங்க இப்பதான் இப்படியா, இல்ல எப்பவுமே இப்படியா? இதானே கேட்க போற? விட்டான்னு வச்சுக்க, கடைசி வரைக்கும் காது கேட்காம போயிடும். ஆளும் மீசையும் பாரு. டேய் இங்க வா. சீவாடா. நான் இங்க வந்தது பொண்ணுங்களை பொறுக்கிறதுக்காக இல்லை, புகழுக்காக.
புகழும் இல்லை புண்ணாக்கும் இல்லை, புழுவுறோம்
நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். போக போக நீயே புரிஞ்சுக்குவ. படா
சார். ஒரு சின்ன
சீபா.
கோகுல், இந்த மரம் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
ஆமா, உன்ன மாதிரியே.
என்னது?
உன் கூந்தல் போல அழகான கிளைகள், உன் சிரிப்பை போல சலசலன்னு விழுகிற இலைகள், உன் தேகம் போல வளைந்து நெளிந்திருக்கும் பாகங்கள், உன்.
போதும் போதும், முடியல. இதுவே எனக்கு ஜன்னி வந்துரும் போல இருக்கு.
ஏன் வைஷ்ணவி, உனக்கு கவிதை பிடிக்காதா?
கவிதை பிடிக்கும், ஆனா நீ இவ்ளோ பெரிய ஐச தூக்கி தலையில வைக்கிறியே.
இல்ல வைஷ்ணவி, கவிதைங்கிறது இதயம் பேசுற வார்த்தை. எப்பவுமே இதயத்துக்கு பொய் சொல்ல தெரியாது.
ஐயோ,
வைஷு, இங்க பாரு.
கோகுல், இதெல்லாம் ரொம்ப பழசு. ஓகே, இப்போ என்ன நினைச்சு உண்மையா ஒரு கவிதை சொல்லு பார்க்கலாம்.
ஒன்னு நினைச்சு தானே? ஒன்னு என்ன, உனக்காக 1,00,000 கவிதை சொல்லுவேன். சொல்லவா? என் இரவுகளை உன்னிடம் கொடுக்கிறேன், உன் விருப்பம் போல நகர்த்து. உன் கருவறையை மட்டும் கடனாக 10 மாதம் என்னிடம் கொடு. நம் குழந்தையை நான் சுமக்கிறேன் உன் உணர்வுகளோடு. காரணம், உன்னால் வலி தாங்க முடியாது.
சார், இன்னும் நாம இங்க எவ்வளவு நாளைக்கு இருக்க வேண்டியது வரும் சார்?
சொல்லு லல்லி. கொஞ்ச நாள் தாம்மா, சீக்கிரம் கிளம்பிடலாம்.
சார் பசங்களாங்க சார்?
இந்த பக்கம் தான் போயிருக்காங்க.
அந்த பக்கமா? அது சரி.
அதான் வந்துட்டாங்களே.
அது வந்துட்டாங்க சார்.
ஆ ஏய் சீக்கிரம் வாங்கப்பா.
வந்துட்டோம் சார்.
வாங்கப்பா வாங்கப்பா. எவ்வளோ நேரம்?
ரோஹித் எங்கப்பா?
தெரியல சார்.
முதல்ல நீ ஒழுங்கா இரு.
போனா சேர்ந்து போங்கன்னு சொல்லியிருக்கேன்ல, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க.
இல்லை சார், அது
சீக்கிரம் வாப்பா, உனக்காக தான் வெயிட்டிங்.
வந்துட்டேன் சார்.
எங்கடா போன?
அவுட் சைடு போனேன்டா.
கழுவுனியா?
ஏய், உன்ன மாதிரி நினச்சியா? எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
யாருக்கிட்டடா காது குத்துற? கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் தண்ணியே இல்லையே, அப்புறம் எப்படி?
ஏய், எவன் சொன்னது? பக்கத்துலேயே தண்ணி ஓடுது.
தண்ணி இருக்கா?
ஆமாம் சார், அந்த பக்கம் சார்.
எங்க? ம்.
ஏய் வைஷு, இன்னைக்காவது குளிடி.
காயம் நடுங்க ஒரு அபாயம் சூழ்ந்திருக்கும். அகால மரணம் அது அடுத்தடுத்து நிகழ்ந்துவிடும். மீறும் கால்களுக்கு பாதை கிடைத்துவிடும். பச்சை மலைவழியில் பருக நீர் கிடைக்கும். யானை துதிக்கையின் கீழ் தாகம் தீர்க்கையிலே மேலும் முன்னேற சொல்லும் ஒரு வாய்ப்புண்டாம்.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி மகாலய அமாவாசை அன்னைக்கு மாலை 6 மணிக்கெல்லாம் சிலை திரும்ப ஆரம்பிச்சிடும். 12 மணிக்கு பழைய நிலைமைக்கு திரும்பிடும். அந்த கேப்பில் புதையல் எடுத்தாகணும். 12 மணிக்கு மேலே உள்ள மாட்டுனோம் உயிரோட சமாதி தான். சமாளிப்போம். கடைசி கல்வெட்டை பார்க்குற வரைக்கும் காளியாத்தா கோயிலை காட்டாமல் ஏமாற்றி இவங்களை நம்ம கூடவே இழுத்துட்டு போயாகணும்.
லலலலலா, லலலலலா. ம்.
ஏய், இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ற?
அது திவ்யாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை சார், வயிறு வலிக்குதுங்கிறா. அதான் டேப்லெட் வாங்கலான்னு வந்தேன்.
என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே?
உங்களை பார்த்தேன் சார், நீங்க இல்ல, அதான் நானே.
போ.
ம்.
ஏய், நான் தான், சத்தம் போடாத, வெளியே வா,
என்ன மாட்டேன்,
வான்னு சொல்றேன்ல.
எல்லாரும் இருக்காங்க, ப்ளீஸ் போயிடு.
ஏய், இவ நீ வர போறியா இல்லையா?
சரி வரேன் போ.
ம், வா.
என்ன வைஷ்ணவி, தூக்கத்தை கெடுத்துட்டேன்னு என் மேல கோவமா? அப்புறம் எதுக்கு மூஞ்சிய உம்முன்னு வச்சுட்டு இருக்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்லா தான் இருக்கேன்.
என் வைஷு குட்டியோட கண்ணு பொய் சொல்லுது.
இல்ல.
சரி வா போலாம்.
ஏய், கூட்டிட்டு வந்துட்டு பேசாம போனா எப்படி?
பேசுற மாதிரி மூட்லயே நீ இல்ல, அப்புறம் என்ன பேசுறது?
இப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்?
கோபம் எல்லாருக்கும் பொதுவானது தானே?
உன் கோவத்துக்கு அர்த்தமே இல்ல.
சரி, உன் கோபத்துக்கு அர்த்தம் சொல்லு.
என்ன கோகுல், ராத்திரியில இப்படி தனியா பேசணும்னு அடம் பிடிக்கிற? கணேஷ் சார் பார்த்தாருன்னா என்னை பத்தி என்ன நினைப்பாரு?
ஏய், அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாரு. அவருக்கும் நம்ம காதலை பத்தி கொஞ்சம் தெரியும்.
அதுக்காக நம்ம தனியா சந்திச்சா தப்பு இல்லையா?
என்ன நீ, அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி குழந்தையே பெத்துக்கிறான், நீ என்னடானா கொஞ்ச நேரம் தனியா வந்து பேசுறதுக்கு இவ்வளவு பிகு பண்ற?
பிகு பண்ணல, சேஃப்டியா இருக்க ட்ரை பண்றேன்.
சூப்பர்மா, என் மேல அவ்வளவு நம்பிக்கை.
அப்படி இல்ல கோகுல்.
சரி விடு, வா போலாம்.
என்ன கோகுல், எதுக்கு எடுத்தாலும் கோச்சுக்கிற?
பின்ன இது வரைக்கும் உன்னோட அனுமதி இல்லாம உன்னை நான் தொட்டிருக்கேனா?
இல்ல.
இல்லல்ல, அப்புறம் எதுக்கு சேஃப்டி அது இதுன்னு வந்து சும்மா கடுப்பேத்திட்டு இருக்க?
சும்மா நீ என்ன பண்றேன்னு டெஸ்ட் பண்ண. கோவத்துல கூட நீ அழகா இருக்க கோகுல்.
ஏய், இது சினிமா கதாநாயகி கதாநாயகனை கூல் பண்றதுக்காக சொல்ற டயலாக் தானே?
ஏய்.
டேய்.